வணக்கம் friends, welcome to Srimaa cooking. இன்றைக்கி நம்ம கோழிக்கறி உப்பு வதக்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம் 20, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், ஒரு 3/4 ஸ்பூன் மிளகு, 3/4 ஸ்பூன் சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். 3 காஞ்ச மிளகாய் வந்து மிக்சியில் சும்மா ஒன்றும் பாதியமாக ஓட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை. இது 1/2 கிலோ chicken. அது வந்து கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். கடாய் வச்சுட்டு அதில் 50 ml நல்லெண்ணெய் விடுறேன். இப்போது அரை ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அது கூட சேர்ந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது சில்லி காஞ்ச மிளகாய் இது பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து கூட சேர்த்துக்கலாம். இது ஏன் இப்படி கிள்ளி போடாமல் இதுமாதிரி மிக்சியில் ஓட்டி போடுறோன்னா அது ஒரு லைட்டாக ஒரு கலர் கொடுக்கும். இந்த ரெட் கலர் உங்களுக்கு தெரியுதுல்ல, அதுதான். இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போகட்டும். அது வரைக்கும் வதக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசனை போகட்டும். ஒரு 2 நிமிஷம்தான் வெந்துடும். இப்போது நம்ம வந்து chicken ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டேஜில் 1/2 கிலோ chicken எடுத்திருக்கோம். குட்டி குட்டியாக பீஸாக கட் பண்ணோன்னா அது வந்து வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம நிறைய தண்ணி விட போகிறது கிடையாது. சும்மா ஒரு 50 ml ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் விட போகிறோம். அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணோன்னா அது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி நம்ம சில்லி சிக்கன்லாம் ஹோட்டல் கடையில் வாங்கினோன்னா கொஞ்சம் லைட்டாக கிரேவி கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு தருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேணும்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஒரு டம்ளராக விட்டுக்கோங்க, அது நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான சும்மா சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் இது கூட சேர்த்துக்க போகிறேன். இது ஏன்னா இப்போ எண்ணெயிலேயே வதக்கி எடுக்க போகிறேன், அதுக்காகத்தான். தண்ணி ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். ஏற்கனவே chicken வாஷ் பண்ணும்போது மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணதுனால 1/4 ஸ்பூன் மட்டும்தான் போடுறேன். போட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு. நான் கல்லுப்பு தான் சேர்த்துப்பேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சால்ட்டை இது பண்ணிக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ இது வந்து இந்த தண்ணியெலாம் வந்து லைட்டாக கொஞ்சம் சுண்டணும்.
கிளறி விட்டுட்டு தண்ணி சுண்டட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது கூட வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல மிளகு சீரகம் அந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2.5 ஸ்பூன் பண்ணுறேன். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் வந்து பேலன்ஸ் இருக்குது, ஃபுல்லாக ஆட் பண்ணலை. 2.5 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு சேர்த்து கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போடலாம். அந்த தண்ணி லோ ஃப்ளேமில் வச்சோன்னா ஒரு 5 நிமிஷம் அந்த தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டி அந்த கறி வேகணும். இப்போ மூடி போட்டுருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். இதோ பாருங்கள், தண்ணி விட்டுருக்கு பாருங்கள் chicken கொஞ்சம். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். கிளறி விட்டுருங்க. அப்பப்போ கொஞ்சம் மூடி எடுத்து கிளறி விடுங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. மறுபடியும் மூடி போட்டுடுறேன். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. எண்ணெயில் மட்டும்தான் இப்போ வதங்குது. இப்போ இந்த எண்ணெயிலேயே இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்துச்சுன்னா அது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த சிக்கனை வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயிலே வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாக எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பேலன்ஸ் வச்சுருக்கோம்ல அந்த மிளகு பூண்டு மிளகு சீரகம் அதோட பேலன்ஸ் பொடியை ஒரு அரை ஸ்பூன் இருக்குது, அதுவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து முடிச்சிடுறேன். நம்மளோட சிக்கன் உப்பு வதக்கல் கறி ரெடி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு please subscribe, like and share. Thanks for வாட்சிங். நன்றி.